ஒரு மேடையில என்னதான் பேசணுன்றது ஒரு வரைமுறையே இல்லாம போயிடுச்சு. என்ன உதாரணம் சொல்லணும், சைவம் வைணவம் நீங்க ரெண்டுத்தையும் கேட்டு உங்களுக்குள்ள கருத்து முரண்களை நீங்க சொல்லலாம் தாராளமா.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏதேனும் ஒரு சித்தாந்தத்தை நீங்க சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா நீங்க நேரடியா ஒரு கருத்தை தெரிவிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, முரண்பட்ட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கிறதுன்னு ஒண்ணு இல்லை.
ம். ம்.
ஆனா நீங்க அதை ஓமை அதை உதாரணப்படுத்தும் போது நீங்க என்ன மாதிரி உதாரணம் கொடுக்குறீங்கிறது தான் இருக்கு. நீங்க போற போக்குல நீங்க வந்து கேட்டா வந்து ஒரு ஆபாச எண்ணத்தோட நீங்க சொல்றீங்கன்னா முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்றேன். பிரிண்ட் மீடியாவில் என்னன்னு கேட்டா அழகான அமைச்சர் வர சொல்றாங்க.
ம்.
யாரு கேட்டீங்கன்னா Ponmudi யை வர்ணிக்கும் போது அழகான அமைச்சர், அமைச்சரவையிலேயே ஒரு அழகான அமைச்சர் யாருன்னா இவர் தான் சொல்லி சொல்றாங்க.
ponmudi.
அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து இன்னைக்கு வயோதிகம் கூட இருக்கட்டுமே, நீங்க வயோதிகம் ஆக ஆக உங்களுடைய வார்த்தைகள் வந்து பெருந்தன்மை வரணும்ல.
ம்.
அது சினிமா மேடையா இருக்கட்டும், பொது மேடையா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வந்து கேட்டா மறக்கடிக்கணும்னா உடனே வந்து மேடையில சர்ச்சைக்குரிய விஷயத்த பேசுங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நடிகை வந்து லீக்டு வீடியோ போட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு மீடியா டைவர்ஷன் தான்.
ம்.
மேடையில நீங்க ஒரு கருத்து தெரிவிக்கும் கேட்டா குறைஞ்சபட்சம் நாகரிகம் தெரிய வேணாமா, இந்த கருத்தை சொன்னா என்ன நடக்கும்ட்டு. இது வந்து தமிழ்நாடு வந்து அரசியல் வரலாற்றுல மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அரசு இருக்குதுன்னா நான் சொல்லுவேன். நான் நேரடியாக வந்து பலம் அடைஞ்சதுனால நான் சொல்றேன், இந்த அரசு வந்து திமுக அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கு.
ம். ம். Politics 100% Tamil நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் ஸ்ரீ ஜெயசங்கர் அவர்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவில் வனத்துறை அமைச்சராக இருக்கார், துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவராக இருந்த ponmudi அவர்களை அந்த பொறுப்புல இருந்து நீக்கி முதலமைச்சர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த பொறுப்பை திருச்சி சிவா எம்பி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி என்ன குற்றத்தை பண்ணிட்டாரு ponmudi அவர்கள்?
இந்த குற்றத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியல. சொன்னாலே நமக்கு வந்து ஒரு பொதுமக்கள் கிட்ட வந்து ஒரு அவப்பெயர் வந்துடும் போல இருக்கு. ஒரு மேடையில என்னதான் பேசணுன்றது ஒரு வரைமுறையே இல்லாம போயிடுச்சு. என்ன உதாரணம் சொல்லணும், நீங்க சைவம் வைணவம் நீங்க ரெண்டுத்தையும் கேட்டு உங்களுக்குள்ள கருத்து முரண்களை நீங்க சொல்லலாம் தாராளமா.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏதேனும் ஒரு சித்தாந்தத்தை நீங்க சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா நீங்க நேரடியா ஒரு கருத்தை தெரிவிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, முரண்பட்ட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கிறதுன்னு ஒண்ணு இல்லை.
ம். ம்.
ஆனா நீங்க அதை ஓமை அதை உதாரணப்படுத்தும் போது நீங்க என்ன மாதிரி உதாரணம் கொடுக்குறீங்கிறது தான் இருக்கு. நீங்க போற போக்குல நீங்க வந்து கேட்டா வந்து ஒரு ஆபாச எண்ணத்தோட நீங்க சொல்றீங்கன்னா முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஒரு மனுஷனை வந்து அழகா காட்டுறது என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் கண்ணு, வாய், காது, மூக்கு இதெல்லாம் கிடையவே கிடையாது. எண்ணம் தான் ஒரு மனுஷன் வந்து அழகா காட்டும். சிந்தனை வந்து அவன் அறிவாளியா காட்டும். இங்க நான் இவரை நான் பார்க்கிறேன்னு கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரியல, 89ல வந்து DMK ரூலிங் வரும்போது, அதாவது எம்ஜிஆர் ஆட்சி முடிஞ்சு அதுக்கு பிறகு கவர்னர் ஆட்சி இதெல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு ரூலிங் வராரு. ரூலிங் வரும்போது கேட்டோம்னா வந்து DMK ரூலிங் வரும்போது அப்போ வந்து முதல் அமைச்சரவை கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டு காலத்துக்கு பிறகு வந்து கலைஞர் அமைச்சரவை என்னன்னு கேட்டோம்னா ஒரு இளம் அமைச்சர்களை வந்து போடும்போது இன்னைக்கு இருக்க ஹெல்த் மினிஸ்டர் இருக்கார்ல, அதுதான் அவருக்கு கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ எல்லா மருத்துவமனையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நடவடிக்கை வந்து கேட்டீங்கன்னா ponmudiயோட நடவடிக்கை வந்து சீறி பாயுது.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டு காலம் வந்து இந்த ஆட்சி வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து கேட்டீங்கன்னா வந்து மருத்துவமனைகள்லாம் வந்து ரொம்ப அவலமாக இருந்தது.
ம்.
இதெல்லாம் போய் நேரடியாக வந்து ஆய்வு செஞ்சார். இன்னைக்கு எப்படி மா சுப்பிரமணியம் வந்து ஒரு மருத்துவமனைகள்லாம் போறாரோ அந்த மாதிரி அவர் வேலை காட்டினாரு.
ஆமா. ம்.
அப்போ பல பிரிண்ட் மீடியாக்கள் எழுதுனாங்கன்னு கேட்டீங்கன்னா அமைச்சர் ponmudi வந்து ஒரு இளம் அமைச்சர், MK Stalin அவர்களுக்கு வந்து வலதுகரமாக செயல்படக்கூடியவர், அவருடைய நடவடிக்கை வந்து கேட்டால் வந்து வேகம் எடுக்குது அப்படின்லாம் சொல்லும்போது கேட்டீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு மீடியா, ஒரு பிரிண்ட் மீடியா என்னன்னு கேட்டீங்கன்னா அழகான அமைச்சர் வர சொல்றாங்க.
ம்.
யாருன்னு கேட்டீங்கன்னா ponmudiயை வர்ணிக்கும் போது அழகான அமைச்சர், அமைச்சரவையிலேயே ஒரு அழகான அமைச்சர் யாருன்னா இவர் தான் சொல்லி சொல்றாங்க.
ponmudi.
அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து இன்னைக்கு வயோதிகம் கூட இருக்கட்டுமே, நீங்க வயோதிகம் ஆக ஆக உங்களுடைய வார்த்தைகள் வந்து பெருந்தன்மை வரணும்ல, ஒரு மெச்சூரிட்டி வரணும்ல, பக்குவம் வரணும்ல.
ம்.
உண்மையை முதிர்ச்சியே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து கேட்டீங்கன்னா எல்லாமே உண்டு. ஒரு மகிழ்ச்சி இருக்கு, வளர்ச்சி இருக்கு, வீழ்ச்சி இருக்கு, இப்படி இருந்து எல்லாமே கலந்துதான வாழ்க்கை.
ம்.
நீங்க வந்து கேட்டா கடைசியா நீங்க ஒரு முதிர்ச்சி அடையும் போது நீங்க உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள்லாம் எப்படி இருக்கணும், ரொம்ப பக்குவப்பட்ட வார்த்தையா இருக்கணும். நீங்க வைணவத்துக்கும் சைவத்துக்கும் நீங்க வந்து ஒரு ஒப்பீடு சொல்றீங்க, இல்லை வந்து முரண்களை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்படி ஒரு ஊமைப்படுத்துறதுன்றது ஒண்ணு இருக்கு. ரொம்ப கேவலமா பெண்கள் கூட வந்து அருவருக்கிற மாதிரி, பெண்கள் உட்பட ஆண்களும் சேர்த்து யாரெல்லாம் இந்த அவருடைய பேச்சை கேட்கிறாங்களோ அவங்க அருவருக்க தகுந்த வந்து வார்த்தைகளை நீங்க வந்து பிரயோகம் பண்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஷாக், எல்லாருக்குமே ஷாக்.
பெண்கள் இருக்காங்கன்னு தெரியுது. ம். நிச்சயமா.
எங்கிட்ட கூட சொன்னாரு, என்ன சார் இப்படி அமைச்சர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், இல்லை சார் அவர் வந்து மீடியா டைவர்ஷனுக்காக அப்படி பேச வைக்கணும், ஒருபோதும் இப்படி பேச வைக்க மாட்டாங்க.
எஸ்.
ஏன்னா அவர் இயல்பாவே அவர் அப்படி பேசக்கூடிய நபர் தான், இப்போ கூடுதலா போயிட்டார்.
என்ன மீடியா டைவர்ஷன் மேபி புரியலையே.
இப்போ அதுதான் நான் கேட்கிறேன். ஏன்னா இல்ல ஒவ்வொருத்தருடைய பார்வை சொல்லும்போது ஏதாவது ஒரு சர்ச்சையான இப்ப இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ம். கீழ்த்தரமா பேசினா டைவர்ஷன்.
எல்லா மேடையுமே இப்ப என்னன்னு கேட்டா வந்து சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து பேசி அதன் மூலமா கேட்டா அவங்க கேட்டா ஏற்கனவே ஒரு இருக்கிற பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா மடைமாற்றம் செய்யறதுன்றது இது எல்லா மக்களுக்கும் அது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விஷயம். அது நடந்துட்டே தான் இருக்கு. அது சினிமா மேடையா இருக்கட்டும், பொது மேடையா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வந்து கேட்டா மறக்கடிக்கணும்னா உடனே வந்து மேடையில சர்ச்சைக்குரிய விஷயத்த பேசுங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நடிகை வந்து லீக்டு வீடியோ போட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு மீடியா டைவர்ஷன் தான்.
ம். ம். ம்.
ஸோ இப்படி இது வந்து ஒரு மோசமான போக்கு தான். அது கடந்த காலத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நான் இந்த மேட்டர் என்ன சொல்றேன்னா, நீங்க முரண்கள் கூட இருக்கட்டும், அந்த முரண்களை நீங்க பேசுறீங்கன்னா அதுவே பெரிய சர்ச்சை ஆகும் சமயத்துல. ஏன்னா இவங்க சைவத்தையும் வைணவத்தையும் இப்படி ஒப்பிட்டு பேசும்போது கேட்டா இவ்வளவு முரண்பட்ட கருத்துக்கள் சொல்றாங்க, அது வேற.
ம். ம்.
ஆனால் முரண்பட்ட கருத்தை தாண்டி ஒரு ஆபாசமா அருவருக்க தகுந்தவான ஒரு கருத்தை நீங்க தெரிவிக்கும் போது கேட்டா, ஒட்டுமொத்தமா கேட்டா நீ ஒரு கட்சியை வந்து என்ன கேட்டா ஒரு அப்செட் ஆகிருக்கு, பெரிய ஷாக்ல இருக்கிற எல்லாருமே எல்லாம் நான் இப்போ இது வந்து இவருக்கு இது வந்து உச்சபட்சமான ஒரு வார்த்தை.
ஒரு அமைச்சர் ஒரு கட்சியினுடைய, ஒரு மாபெரும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்ல ஒருவர்.
இதுக்கு முன்னாடியே ஒரு நிறைய பேசியிருக்காரு.
இல்ல ஓசி ஓசின்னு எல்லாம் நிறைய பேசியிருக்காரு.
ஓசி பஸ்ன்னு பேசுறாரு. ஒரு தாழ்த்தப்பட்ட தலித் ஒரு பெண்ணை வந்து கேட்டா மேடையிலேயே வந்து இவர் வந்து பேசுற வார்த்தை, இன்னும் பல விஷயங்கள் இவர் சொல்லிட்டே போகலாம். இவர் சர்ச்சை போய் காத்து நிறைய இருக்குது.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே பல அரசியல் சிக்கல்கள் கூட இருக்கு. இவர் சேட்டை வாரி வீசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு பக்கம் வந்து இன்னும் சர்ச்சையில தான் இருக்கு.
ம்.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நீங்க பேசுறீங்க. அப்போ இங்க உங்க பாஸ் யார்? பாஸ்னா தலைவர், கட்சியோட தலைவர்.
ம்.
தலைவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்னா அதை நீங்க வந்து என்ன காதுல உள்வாங்கணும்ல. நீங்க இந்த காதை வாங்கி இப்படி விட்டுக்கூடாது, இந்த காது கூட வாங்கி மனசுக்குள்ள வைக்கணும்ல. ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, ஒரு மேடையே சொல்லியிருக்கிறாரு, 2 வருஷம் ஆச்சு சொல்லி நினைக்கிறேன்.
ஆமா, முதலமைச்சர்
படுக்கையையும் கழிவறையும் தவிர்த்து மீதி எல்லாமே பொது இடமாயிடுச்சுன்னு சொன்னார். இதை விட ஒரு உச்சபட்ச வார்த்தை எந்த தலைவரும் சொல்ல முடியாது, எந்த முதலமைச்சரும் சொல்ல முடியாது. எச்சரிக்கையா இருங்க, இவ்வளவுதான் சொல்ல முடியும். இதை தாண்டி ஒரு அமைச்சர் பின்னாடியும் வந்து ஒரு மைக்கில் பேசும்போதுதான் அவர் என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு ஒரு வந்து உருவாக்கி சென்சார் பண்ணியா கொடுக்க முடியும். மேடையில நீங்க ஒரு கருத்து தெரிவிக்கும் போது கேட்டா குறைஞ்சபட்ச நாகரிகம் தெரிய வேணாமா? இந்த கருத்தை சொன்னா என்ன நடக்கும்ட்டு இது வந்து
சொல்லலாமா சொல்லலாமான்னு கேட்க வேற செய்யறாரு முதலமைச்சர்.
அதெல்லாம் நான் இப்ப புரிஞ்சுங்களா?
இல்ல அங்கிருந்த யாராவது ஒரு வேண்டாம்னு யாரும் மறுக்கலையே.
இல்ல இப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, இப்ப புரிஞ்சுக்கிறீங்க, இதா இப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ நம்ம பேசக்கூடிய கருத்து வந்து தவறுன்னு தெரிஞ்சு பேசுறாரு. இப்போ எமோஷனலா ஒரு கருத்து சொல்லும் போது நீங்க வந்து டங் ஸ்லிப் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு, எமோஷனலா பேசுறது.
தெரிஞ்சிருக்கு, மத்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, இதுதான் பேச போறாருன்னு. தெரியாம பேசுறது வேற.
ஆனால் இதை பேசும்போது இது தவறுன்னு தெரிஞ்சுதான் அவர் பேசுறாரு.
தெரிஞ்சு கூட இதை பேச முடியாது.
அதுதான் நான் கேட்கிறேன். அப்போனா உங்களுக்கு என்னன்னு கேட்டா, உங்களுக்கு யார் மேலேயும் பயம் இல்லை, மக்கள் மேல பயம் இல்லை.
தெரியாம கூட இந்த ஒரு விஷயத்தை இப்படி பேச
அங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க அந்த நிர்வாகிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மேலேயும் ஒரு பயம் இல்லை. இது ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுவதும் பார்க்குற மக்கள் மேல அவங்க மேல பயம் கிடையாது, கட்சி தலைவர் மேல பயம் இல்லை. இப்படிதான் வந்து இவருக்கு அந்த காலத்துல பேச்சுக்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப் தான் வந்து கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பா இல்ல நடவடிக்கை இல்லை, இங்க நடவடிக்கை இல்லாததான் பிரச்சனை.
ஓசி பஸ்ன்னு சொன்னப்பே மன்னிப்பு கேட்டாரு சார். அப்ப முதல்வர் அவர்கள் கண்டிச்சிருக்காரு.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த கட்சி பதவி தலைவர் வந்து பதவி எடுக்கும்போது கேட்டீங்கன்னா வலிக்கணும்ல. இப்ப நீங்க மத்தவங்க வலிக்காம பாருங்க, அது கண்டிப்பா எடுக்கலாம் தாராளமா.
இல்ல அமைச்சர் பொறுப்பே பறிபோகுமா அப்படிங்கிற ஒரு அச்சமும் தெரியுது.
இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னு கேட்டா இதை விட இவர் அமைச்சர் பதவி எடுக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான சரியான தருணம் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வரம்பு இருக்குல்ல. நீங்க ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறீங்க, நீங்க படிச்ச படிப்பு என்னன்னு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன அமைச்சர் பாருங்க. ஒரு கண்ணியமான ஒரு அமைச்சர் நீங்க இவ்வளவு ஒரு இயக்கத்தோட ஒரு பத்திரக்காரர் துணை பொதுச்செயலாளர் கட்சி பதவி இருக்கிறீங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், Ponmudiன்றது ஏதோ வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நபர், அப்படி இல்லை.
எவ்வளவு பொறுப்பு இருக்கு பாருங்க. அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், கட்சியில வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்புல, கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு இதெல்லாம் மக்கள் கிட்ட வந்து ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல நீங்க எவ்வளவு பொறுப்பா எவ்வளவு கண்ணியமா நீங்க பேசணும். இன்னொன்னு இதை தாண்டி இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நீங்க பேசுறீங்க சார், ரைட், நீங்க பேசுறீங்க, இப்போ ஒரு இயக்கம் பதில் சொல்லணும், அந்த இயக்கத்துக்கு கனிமொழி பதில் சொல்லணும், துணை முதலமைச்சர் பதில் சொல்லணும், அமைச்சர் விளக்கம் தரணும், முதலமைச்சர் எல்லாமே.
முதல்ல வந்து கண்டனத்தை பதிவு பண்ணிருக்காங்க.
அப்போ இவ்வளவு இப்ப ஏன் இவ்வளவு சங்கடம் கேட்கிறேன் உங்களுக்கு? அந்த அந்த நிவர்த்தி எங்கிருந்து கிடைக்குது? அந்த சுதந்திரம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குது? யாரு கொடுத்தாங்க அந்த சுதந்திரம்? என்ன வேணாலும் பேசிடலாம். நான் இங்க சைவ வைணவத்துக்குள்ள போவே இல்லை, எந்த கருத்துனா இருக்கட்டும்.
ஒரு மத பிரச்சனையே கலவரத்தை தூண்டுற மாதிரில இருக்கு பேச்சு.
நீங்க அதுதான் நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை இருக்குன்னா ஆபாசமான அருவருப்பு தகுந்த ஒரு வார்த்தையை நீங்க வந்து ஒப்பிடுறீங்கன்னா ஏதோ சைவத்துல ஒரு மனசு புண்பட்டுரும், வைணவத்துல ஒரு மனசு புண்படும், அது கிடையாது.
அருவருப்பை தாண்டி இன்னொரு அவதூறு.
ஒட்டுமொத்தமா இதை பார்க்க நான் கேட்கிறேன், உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம போகலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனா அடுத்தவருடைய வந்து உணர்வை மதிக்கிறது தான் பகுத்தறிவு. நிறைய பேர் நினைச்ச பகுத்தறிவு தான் கேட்டேன். நான் சொல்ற பகுத்தறிவு கேட்டா அடுத்த மனிதனுடைய உணர்வை வந்து நம்ம புண்படாம இருக்கணும், அதை அந்த உணர்வை புரிஞ்சுக்கிறது அதுதான் பகுத்தறிவு. நீங்க அந்த பகுத்தறிவே இல்லாம நீங்க மேலேயே கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு ஃப்ளோல பேசிட்டே போறீங்க. அதுவும் குறிப்பிட்டு நல்லா தெரியுது, உங்களால் அந்த வார்த்தையை முழுமையாக கூட முடிக்க முடியல. என்ன நியாயம் கேட்கிறேன். இது நான் இவர்கிட்ட நான் எங்க பிழைன்னு பார்க்கணும் கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் ஆரம்பத்திலே ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாரு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுவும் இவங்க மட்டும் நீங்க நினைக்காதீங்க, இதே சங்கடம் மேடை சங்கடம் ponmudi இவரு துரைமுருகன் பேசும்போது அந்த சங்கடம் ஏற்படுது. கடந்த காலத்துல ரஜினியை வந்து வழியை கூப்பிட்டு ஏகா புத்தக வழியை வழியை கூப்பிட்டு அவர் என்ன தப்பா சொன்னார் ரஜினி?
ஆமா, அவர் ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்திருக்காரு. ஆமா,
இன்னும் சொல்ல ஒரு ஆசீர்வாதம் அவர் கேட்டா உதயநிதிக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் தான் பண்ணார்.
மூத்தவர்கள்லாம்
ஒரு இளைஞர் வரட்டும், நீங்களாம் வழி விடுங்கன்னு சொல்லி சொல்றது ஒன்றும் தப்பு ஒண்ணு கிடையாது. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா உடனே அவர் கேட்டா அவர் பல்லு விழுந்த கிழவன் தலைமுடி விழுந்தவங்களாம் வந்து நடிக்கலாமா அப்படின்னு ஒரு மாற்று கருத்து சொல்லி அது இதோட போதும்பா, இனி நம்ம மேலேயே வாழான்னு முடிவு பண்ணியிருப்பாரு ரஜினி. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு சங்கடத்தை கொடுத்தாரு. இப்ப பாருங்க, அதே துரைமுருகன் பாருங்க, இப்ப மாற்றுத்திறனாளிகளை வந்து மையப்படுத்தி பேசுறாரு.
ம்.
எவ்வளவு அதுவும் ஓ உங்களுக்கு இவங்கெல்லாம் தெரியுமான்னு தெரியணுமா?
அவரும் கொச்சையா தான் பேசிருக்காரு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த திமுக அரசு இவர் சொல்றாங்கல்ல, மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த திமுக 2007 ஏசியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம்
ம்.
நம்ம இங்க பிரசிடென்சி காலேஜ் இருக்குல்ல சென்னையில, மாற்றுத்திறனாளிகள் அதாவது செவித்திறன் குறைவுள்ள பிள்ளைகளுக்கு அந்த பட்டதாரிகளை ஆகணுன்றதுக்காக பிகாம் பட்டப்படிப்பு கொண்டு வந்தது யார் தெரியுமா?
ம். ம். ம்.
கலைஞர் தான்.
ம்.
13 ஆண்டு காலம் வந்து ADMK ஆட்சியில கொண்டு வர முடியல.
ம்.
ஆனா 2007 ஏசியாவிலேயே முதல் முறை அதுதான்
ம்.
யூஜி வந்து கொண்டு வந்தார். பிகாம் வந்து படிக்கலாம், செவித்திறன் இல்லாதவங்க, காது கேட்காத பிள்ளைகள் வந்து, வாய் பேச முடியாத பிள்ளைகள் வந்து பிகாம் படிப்பு வந்து கொண்டு வந்து அமல்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலே இல்லை, ஏசியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் பிரசிடென்சி காலேஜில் தான் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு இப்போ கலைஞர், இப்போ MK Stalin முதலமைச்சரான பிறகு 2021 பிஜி கொண்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
அதாவது கேட்டீங்கன்னா வந்து உயர்கல்வி. நான் சொல்றது என்னன்னா, இந்த பிகாம் இல்லாம எம்காம் படிப்பையும் கொண்டு வந்தாங்க, போஸ்ட் கிராஜுவேட். இது யார் கொண்டு வந்தாங்க கேட்டீங்கன்னா, அதே மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு கொண்டு வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து MK Stalin தான் கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கலாம்.
ம்.
2021 கொண்டு வந்தாரு.
ம்.
ஆனா பட் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த எம்காம் பிள்ளைகளுக்கு வந்து அந்த உரிய வந்து அந்த பயிற்றுவிக்கக்கூடிய வந்து அந்த ப்ரொஃபஸர்களையோ வந்து லெக்சரர்களையோ வந்து இன்னும் கூட வந்து போடல. ஆனா இருந்தாலும் அந்த பிகாம் அந்த படிப்பு கொண்டு வந்தாரு.
ம்.
ஆனா அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலட்சியமா இருக்கிறாங்க. ஒரு டீச்சர்ஸை போடவே இல்லை, லெக்சரர்களையோ வந்து ப்ரொஃபஸர்களோ இல்லாம தான் இருக்கிறாங்கன்றது கேள்விப்படுறேன் நான்.
ம்.
ஆனால் நோக்கம் சரியானது. கலைஞர் வந்து 2007 கொண்டு வராரு மாற்றுத்திறனாளிகளுக்கு. 2021 வந்து பார்த்தீங்கன்னா அதே படிப்பு வந்து கேட்டா வந்து போஸ்ட் கிராஜுவேட் கொண்டு வராரு முதலமைச்சர் MK Stalin. அப்போ இவங்க சைட்ல சரியா தான் இருக்கிறாங்க.
இல்ல, இந்த பேரை மாற்றுனதே கலைஞர் தான்.
அதனால சார் மாற்றுத்திறனாளிகள்ன்ற பேரை மாற்றுறதே வந்து அப்போ முதலமைச்சர் MK Stalin வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய கட்சியோட தலைமை என்ன சொல்றேன்னா வந்து தந்தை அந்த வழியில சரியாகவும் பயணப்படுறாரு.
ம்.
ஆனா அந்த அமைச்சர்கள் தான்.
இப்ப சமீபத்துல கூட அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகள்லையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேர்முக முறையில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும்னு சட்ட அமைப்பு கொண்டு வந்தாரு.
ஆமா, நான் சொல்றேன், கடந்த இங்க தமிழ்நாடு வந்து அரசியல் வரலாற்றுல மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அரசு இருக்குதுன்னா நான் சொல்லுவேன். நான் நேரடியாக வந்து பலம் அடைஞ்சதாலும் நான் சொல்றேன், இந்த அரசு வந்து திமுக அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான வேலையை செஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
அதான் நான் சொல்றேன், ஏசியாவிலேயே வந்து
நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. முதலமைச்சரை நேர்ல பார்த்து நன்றி தெரிவிச்சிருந்தாங்க.
கண்டிப்பா நிறைய நடந்திருக்கு. இந்த அமைச்சர்கள் வந்து அழகாக்காரத்தனமா நான் கேட்டேன், முதிர்ச்சியான அமைச்சர் அவ்வளவு இருந்திருக்கேன், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
போன மாசம் தான் நடந்துச்சு.
நான் வந்து பல சங்கடங்கள் வந்து MK Stalin அவர்களுக்கு, முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு வந்து இந்த அமைச்சர்கள் மாதிரி வேற எந்த அமைச்சரும் இவ்வளவு சங்கடம் இருந்திருக்க மாட்டாங்க. கலைஞர் இருந்தா கூட எல்லாரும் நீக்கி, கலைஞர் இருந்தா கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்னெல்லாம் அவங்க வந்து ponmudi வந்து அமைச்சர் பதவியில் இருக்க முடியாது.
முதலமைச்சர்
இப்போ நீக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் நீக்கப்பட்டு கூட வந்து செய்தி வெளியாகலாம் சொல்றேன். ஆனால் வந்து கலைஞர் இருந்தா இன்னும் இந்த விஷயத்துல பாரபட்சமா இருக்கக்கூடாது, ஈவு இறக்கமே பார்க்க மாட்டாங்க. இவர்கள் நம்ம வந்து கட்சிக்காக உழைக்கிறாங்க, அந்த மூத்த தலைவர்களாச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த அது தப்பிக்கிறாங்க. இப்போ Duraimurugan எப்படி தப்பிக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ ஏகப்பட்ட மன்னிப்பு கேட்டாரு, இதெல்லாம் பெரிய கடிதம் கொடுக்குறாரு.
இன்னைக்கு ஒரு பெரிய கடிதத்தை கொடுத்திருக்காரு.
அப்ப என்ன கேட்டீங்கன்னா, அப்ப ஒரு முதலமைச்சர் தான் நினைப்பாரு கேட்டா, மூத்த அமைச்சர்கள் இவங்க வந்து எப்படி சொல்றாங்க, அப்ப நீங்க தானே கவனமா இருக்கணும். அது Ponmudiயா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், எவ்வளவு கவனமா இருக்கும். போற பக்கம் நீங்க அடிச்சுட்டு போயிருங்க. இதுக்கு எல்லாம் யார் பதில் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் பாருங்க, முதலமைச்சர் MK Stalin வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காரு.
சமீபத்துல புதிய தலைமுறையில
இந்த கவர்னர் விஷயத்துல உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கும்போது நீங்க வச்சு உண்மை எங்க வைக்கிறீங்க பாருங்க. இப்ப புரியுதுங்களா?
சமீபத்துல புதிய தலைமுறை சேனல்ல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு துரைமுருகன் அவர்கள். அதுல சொன்ன ரெண்டு விஷயங்கள் வந்து ஒண்ணு இல்லைன்னு மறுக்கப்படுறது அரசியல் திறனாய்வாளர்களாலேயே பல்வேறு பல வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. அது அதிமுக தொடர்பான ஒரு கருத்து. அது போக தற்போதைய ஆட்சி அதிகாரிகளின் பிடியில் இருக்கிறது அப்படின்னு ஒரு திமுகவுடைய பொதுச் செயலாளர் சொன்னார். அதுவுமே பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்போது நடவடிக்கை எடுக்கல துரைமுருகன் அவர்கள் மீது.
இல்ல, அதுதான் என்னன்னா, நான் என்னுடைய கணிப்பு என்னன்னா, ஒரு பக்கம் மாவட்ட அளவில் செல்வாக்குள்ள ஒரு அமைச்சர் ponmudi, இன்னொரு சைடுல மாவட்ட அளவில் செல்வாக்கு இருந்தாலும் கேட்டா கட்சியில ஒரு மூத்த முன்னோடி, முதலமைச்சரோட முன்னோடின்னு சொல்ல முடியும்.
ம். ம், ம்.
அப்படி இருக்கும் கேட்டா ஒரு கரிசன பார்வை கேட்டா விட்டு கொடுத்து போறாரு, அதை இவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா எப்படி உங்களுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகள் வரும்? அந்த வார்த்தைகளை நம்ம உச்சரிக்க முடியாதுன்னு வச்சுக்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளிகள் வந்து மாற்றுத்திறனாளிகள்னு அழைக்கணும்னு வந்து அந்த பேரையே மாற்றணும், ஊனமுற்றோர்ன்ற வார்த்தை வரக்கூடாது, இந்த ஊனமுற்ற சொல்லே வரக்கூடாதுன்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகள் சொல்லி வந்து ஒரு ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நேர்மறையான ஒரு வார்த்தையை போட்டு ஒரு பேரை உருவாக்கி இருக்கிறாரு.
ம். ம்.
பல நான் வந்து குறிப்பிட்டு நான் சொல்லிட்டேன்னா வந்து ஒரு ஒரு முறையா இப்போ நான் ரீசெண்டாக கூட பார்த்தேன் சில நிகழ்ச்சிகள் கேட்டா மாற்றுத்திறனாளிகளை ஊக்கப்படுத்துற மாதிரி பல நிகழ்ச்சிகள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம்.
ம். ம். ம்.
இப்போ இந்த சூழ்நிலை கேட்டா நீங்க ஒரு வார்த்தையை இப்படி போடுறீங்க, இதை பழைய சொற்கள்னு கூட சொல்றாரு. என்ன கேட்டா ஊனம் பழைய சொல் எது, மாற்றுத்திறனாளின்றது பழைய சொல் எதுன்னு கேட்டா ஊனமுற்றோர்ன்றது. ஆனா இவர் சொல்றது கேட்டீங்கன்னா பழைய சொல்லுன்னே சொல்லக்கூடாது, அதுவே தவறு. நீங்க வந்து நான் சொல்றேனே, நீங்க வந்து என்ன அந்த வார்த்தையை என்ன சொல்ல முடியல, சொன்னா அவருக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும், அது சொல்லக்கூடாது.
அதோட மோசமான வார்த்தையை தான் அவர் பயன்படுத்தி இருக்காரு.
சாதாரணமா சொல்லுவாங்க, பல இடங்களும் நான் பாக்குறேன், கை கால் ஊனம்ன்ற அந்த வார்த்தை இருக்குன்னா மாற்றுத்திறனாளி தான் போட்டு எம்பளம் நமக்கு அந்த சிம்பிள்ஸை போட்டுறாங்க.
ம். ஆமா.
என்ன ஊனம்ன்றது, இப்போ செவித்திறனா காதை போட்டு அந்த காதுக்கு அந்த எம்பளம், அது மாதிரி கால்னா வந்து வீல் சேர்ல உட்காந்துருக்காங்க, இந்த மாதிரி நம்ம பார்க்கறோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு சொல்ல சொல்றதுன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து
இல்ல, எலெக்ஷன் நெருக்கத்துல இருக்காங்க. 10 மாசம் தான் இருக்கு எலெக்ஷன் நெருக்கத்துல. இப்ப மூத்த அமைச்சர்களுடைய இந்த செயல்பாடுகள், இப்ப ponmudi அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிறது குறித்து விவாதிக்கப்படுவதாகவும் தகவல் நமக்கு வந்து கிடைச்சது.
அப்படிங்கும்போது கட்சிக்கும் அது பாதிப்பு தான். நடவடிக்கை எடுக்காம இருந்தா ஆட்சிக்கே பாதிப்பு.
கண்டிப்பா இங்க ஏற்கனவே இங்க பல சவால்கள் இருக்கு.
ஆமா,
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற சவால்கள் எல்லாத்தையும் எதிர்த்து போராடுறாங்க.
பல நெருக்கடிகள்ல தான் திமுக ஆட்சி.
கவர்னருடைய விஷயம் ஓரளவுக்கு இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. கவர்னர் கொடுத்த குடைச்சல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இடி வச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற குடைச்சல் ஒரு பக்கம், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். கேட்டா ஒரு சின்ன சின்ன ஏணியில வந்து இந்த பரமபதத்துல வந்து முதலமைச்சர் அப்படிதான் அந்த சின்ன சின்ன ஏணியில கஷ்டப்பட்டு ஏறி போய் உச்சத்தை அடையும் போது ஒரு பெரிய பாம்புல வந்து இறங்கிற மாதிரி இவங்களோட பேச்சுக்கள் இருக்கு. மூத்த அமைச்சரோட பேச்சு இருக்கு.
முதலமைச்சர் அவர்கள் ஒரு டைம் சொல்லியிருந்தார், இந்த ஓசி பஸ் சமயத்துல நினைக்கிறேன், தவறு அந்த வார்த்தையை சொல்றது, சொல்லியிருந்தாரு, காலையில எந்திரிக்கும் போது என்ன பிரச்சனை வருமோ, எதுல என்ன சிக்க வச்சிருப்பாங்களோ பயந்துகிட்டே நான் வந்து எந்திரிக்க வேண்டியதா இருக்கு, கவனமாக பேசணும்னு அவர் அந்த நேரத்துல.
கண்டிப்பா
இது யாருக்கான எச்சரிக்கை? உங்களுக்கான எச்சரிக்கை தானே?
நிச்சயமா அமைச்சர் அதே மேடையில ponmudi உட்கார்ந்துருக்கும் போது சொல்றாரு என்னன்னு கேட்டா, காலையில தூங்கி எழுந்தா என்ன பிரச்சனை கொண்டு வருவீங்களோன்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு, கழிவறையும் படுக்கையும் வந்து ஒரு பொது இடமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்போ வந்து ponmudi சிரிச்சார்.
ஆமா, சிரிச்சார் அப்ப கூட ponmudi அவர்கள்.
என்ன கேட்டாலும் அதுக்கு அப்பவே அவருடைய அமைச்சர் வந்து இறக்கி இருக்கணும் என்ன கேட்டா. ரெண்டாவது, இவர் ஏற்கனவே இவருடைய மேல ஒரு வழக்கு இன்னும் கூட உச்ச நீதிமன்றத்தில் பெண்டிங்ல தான் இருக்கு, இன்னும் முடியல. அப்போ இவங்களை எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களை அமைச்சராக நீடிக்கிறீங்கன்றதை பார்க்கணும். இதே முதல் கலைஞர் இருந்தாருன்னா கூட என்னால நீங்க அமைச்சர் பதவி இருக்க முடியாது. ஆனா இவங்க அதையெல்லாம் கடந்துதான் என்ன செய்யணும்னு கேட்டா, இன்னும் கூட சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல தானே இருக்கு, வெயில ஜாமீன்ல தானே இருக்கிறீங்க.
ஆமா,
அப்போ உங்களுக்கு எந்த மாதிரி நெருக்கடியில உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சகிச்சுக்கிட்டு உங்களை வந்து ஒரு அமைச்சரா வச்சிருக்கும் போது நீங்க உதவி செய்யலாம் பரவாயில்ல, நீங்க உபத்திரம் பண்ணாம இருக்கணும்ல. இது கிட்டத்தட்ட உபத்திரம் தான் சொல்லுவாங்க. இது நெருக்கடி தான், யாருக்குமே ஒரு நெருக்கடியா தான் சொல்லுவீங்க.
இன்னைக்கு பெண்களை இப்பதான் சமீபத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபரை கட்சி அடிப்படை பொறுப்புல இருந்தே தூக்குனாங்க. பெண்களை பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம்னு சொல்லக்கூடிய திமுகவுல இப்படி பேசுறாங்க ஒரு பேச்சாளர், அமைச்சர்களே இவ்வளோ கேவலமா அருவருப்பா பேசுறது அப்படிங்கிறது பெண்களுக்கான ஆதரவோட வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கட்சி திமுக.
இல்ல என்னன்னா இப்ப பாருங்க, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் நான் மீண்டும் கூட நான் சொல்றேன். இல்ல இங்க பாருங்க, நான் மீண்டும் நான் சொல்றேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யார்?
ஒரு பேச்சாளர், நட்சத்திர பேச்சாளர்.
ஒரு பேச்சாளர், ஒரு வந்து ஒரு கேட்டா ஒரு என்ன சொல்றாங்க, ஒரு கட்சியில வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலர்லாம் கிடையாது, ஒரு பேச்சாளர் அவ்வளவுதான்.
ஆமா, வெறும் பேச்சாளர் தான்.
கடந்த காலத்துல வெற்றி கொண்டாந்து இருக்கிறாரு, மத்திய பொறி அனுபவம் ஒவ்வொரு கட்சியில கூட இன்னும் கூட இருக்கிறாங்க, பல கட்சிகள் வந்து பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஆனா நீங்க அப்படி இல்லை. நீங்க யாருன்னு முதல்ல சொல்றேன், நீங்க வந்து கட்சியில வந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் தாண்டி நீங்க ஒரு அமைச்சரா இருக்கிறீங்க, பேராசிரியர், நீங்க உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க. இவ்வளவு உங்களுடைய அடுக்கு, உங்களுடைய பெருமைகள் இவ்வளவு இருக்கும்போது அது எல்லாத்தையும் ஒரே ஒரு வார்த்தையை நீங்க உடச்சி போட்டுறீங்களே. இப்ப இது பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு பேசு பொருளாகும். சும்மா இருக்கிற வாய்க்கெல்லாம் நீங்க ஏதோ வந்து வாயில கொட்டினா மாதிரி நீங்க வந்து போட்டு போயிடுங்க. இப்ப எல்லாரும் வந்து பரபரப்பா பேசுவாங்களா இல்லையா? இப்ப ரீசெண்டா ஒரு இல்ல BJP யில இல்ல வட இந்தியாவில நேற்று கூட ஒரு டக்குன்னு ஞாபகம், வட இந்தியாவில நேற்று வந்து ஒரு கருத்து சொன்னாரு ஒரு அமைச்சர்.
கண்டிப்பா. இன்னைக்கு அமித்ஷா அவர்களுடைய இவர் தப்பிச்சிருக்காரு. இல்லைன்னா இன்னைக்கு வந்து
அவங்க வந்து BJP யை அந்த கட்சி பொறுப்பு வந்து நீக்கி இருக்கிறாங்க. நான் பார்த்தேன் நேற்று முதல் நாள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்புல இருக்கிறவர் வந்து கட்சி பொறுப்புல இருக்கிறவர் பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
உடனே வந்து அவர் கட்சியில வந்து நீக்கிட்டாங்க, நீக்கி அந்த பொறுப்பு வந்து விடுவிச்சிருக்காங்க.
ம்.
இது வந்து அகில இந்திய அளவுல எல்லா கட்சியிலும் நடக்கக்கூடியதுதான்.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து கட்சியில கூட ஒரு நிர்வாகியா இருப்பாங்க.
ம்.
ஆனா நீங்க ஒரு அமைச்சர் இல்லை, ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கிற நீங்க வந்து இப்படி போற போக்குல நீங்க நம்ம சனாதனத்தை நீங்க எதிர்க்கிறது சரி, நீங்க நியாயப்படுத்தலாம், இந்த மாதிரி நீங்க சைவம் வைணவத்தில் உள்ள முரண்பாடுகளை நீங்க விளக்கலாம், அதெல்லாம் யாரும் குறைய சொல்ல முடியாது. ஆனா நீங்க மேற்கோள் காட்டுறீங்கல்ல இந்த ஊமைப்படுத்துறது, அதே இவ்வளவு ஆபாசமா, அதுதான் நான் சொல்றேன், உங்க சிந்தனை தான் நான் சொல்றேன்.
தேவையில்லாத ஒரு இதுல.
உங்களுடைய எண்ணம் தான் உங்களை வந்து அழகாக்கும், உங்க சிந்தனை தான் உங்களை அறிவாளியாக்கும். ஆனா உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் எவ்வளவு கேவலமா இருக்குன்றத அது நீங்க ஒரு அமைச்சர் பதவியில நீங்க இருக்கிறீங்கன்னு கேட்டா ஒட்டுமொத்த ஒரு இயக்கத்துக்கே அவ பேர அதனால தான் உங்க கட்சியை விட்டு அந்த இது வந்து எடுக்கிறாங்க. இன்னும் கட்சி அடிப்படை உறுப்பினர் நீக்கவே இல்லை. என்ன கேட்டால் அதெல்லாம் கூட செய்யலாம், அதுக்கான தகுதி முழு தகுதி வந்து ponmudi க்கு இருக்கு.
ம். ம்.
அமைச்சர் பதவியை விட்டு நீக்கிறதெல்லாம் கேட்டா கட்சியோட வந்து அடிப்படை உறுப்பினர் பதவி கேட்டா ஒரு 6 மாசமோ ஒரு வருஷம் கூட நீக்கி வைக்கலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா உங்க செயல்பாடு அப்படித்தானே இருக்கு. சார் நீங்களே இப்படி பேசுறீங்கன்னா இன்னும் அடுத்த கட்ட தலைவர்கள் யாரெல்லாம் எப்படி பேசுவாங்க? உங்களோட மாவட்டத்தை நீங்க வழிநடத்தக்கூடியவங்களாம் எப்படி பேசுவாங்க? ஒரு மாவட்ட பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க, கூடுதலா மாவட்ட செயலாளர் பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு நீங்க வழிநடத்தக்கூடிய கட்சி எப்படி இருக்கு? அது தவறான விஷயம். நடவடிக்கை சரி, ஆனா என்ன கேட்டா இது பத்தாது இந்த நடவடிக்கை. இந்த ஒரு அமைச்சர் மேல இப்போ ஏற்கனவே நாசர் மேல ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
இப்போ நாசர் இருக்கிறவே தெரியல, இப்போ அமைச்சரா இருக்கிறாரு, இருக்கிற தெரியாம இருக்கிறாரு. அப்படிதான் இந்த ஒரு நீங்க மூத்த தலைவர்ன்ற ஒரு கேட்டா அந்த அந்த ஸ்டேட்டஸ், ஆமா மூத்த தலைவர் ஸ்டேட்டஸ் அதுதான் மெயின் ஸ்டேட்டஸ் ஆகி போய் இவருக்கு.
சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு.
ponmudi என்னன்னா நம்ம சீனியர் லீடர், நாம வந்து எது பேசலாம் வந்து இவங்க கண்டுக்கணும். இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க முதலமைச்சர் வந்து துரைமுருகன் வந்து இவ்வளோ பெரிய பட்டியல் போட்டிருக்காரு அந்த மன்னிப்பை.
இவர் மீது நடவடிக்கை எடுத்த உடனே இவர்கிட்ட இருந்து ஒரு
ஆனா வருது, ஆனா வந்து இன்னைக்கும் ponmudi இருந்து வரல பாருங்க அந்த ரியாக்ஷன். நம்ம இந்த நிமிஷம் வரைக்கும் வரல, இனிமேல் வரலாம்.
இல்ல பேசியதுமே இந்த நிகழ்வு தெரிஞ்சதுமே நேற்றைக்கு கனிமொழி அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு பிறகாவது ஒரு மன்னிப்பாவது கேட்டிருக்கலாம்.
அது வரைக்கும் கேட்கல, மன்னிப்பு கேட்கல.
எதுவுமே இல்ல சார்.
அப்பனா இதுதான் மண்டை இதுதான்.
ம்.
அமைச்சர் என்ன கேட்டா அமைச்சர் பொறுப்பு கூட நீக்கணும். என்ன இங்க ஒரு விஷயம் நல்லா இருக்குமா, முதலாந்தம் ஆரம்பம் இருந்தார் கலைஞருக்கு இருந்தார் மாவட்ட பொறுப்பு இருந்தார், ஒருங்கிணைந்த செங்கை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம்.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞருக்கு வந்து கேட்டா நேருக்கு நேர் விவாதிக்கக்கூடியவங்க அது மாதிரி வந்து இருந்தாங்க. அதே மாதிரி கேட்டா வீரபாண்டி ஆறுமுகம், இவங்கெல்லாம் வந்து நேருக்கு நேர் கலைஞர்கிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடிய தலைவர்கள் இவங்கெல்லாம்.
ம்.
ஆனால் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இல்லை, ரெண்டு பேருமே இன்னைக்கு இல்லை, கட்சி இல்லையா, சேலத்துல கட்சி இல்லையா, இங்க இங்க செங்கல்பட்டுல வந்து கட்சி இங்க செங்கை மாவட்டத்துல ஒரு பெரிய இயக்கம் இருக்கு.
யார் இருந்தாலும் இல்லைன்னாலும். கட்சிகள் எந்த கட்சியா இருந்தாலும்.
Ponmudi இருந்தா விழுப்புரத்துல கட்சியே இல்லாம போயிருமா சொல்லுங்க. ஸோ இந்த மண்டலம் தான் வரக்கூடாது. ஏற்கனவே நான் என்ன கிட்ட நான் சொல்றேன், எப்பெல்லாம் வந்து மகன்கள் கட்சிக்கு வந்துட்டாங்களோ அவங்க தந்தைகளை வந்து விடுவிக்கணும். இதை சொன்ன உடனே என்ன சொல்றீங்கன்னா முதலமைச்சர் ஸ்ட்ரைட்டா அங்க போயிடுவாங்க எல்லாரும். நான் வந்து எக்ஸம்ஷன் உண்டு. இங்க ஒரு இயக்கத்துக்கு வந்து ஒரு முதன்மை என்ன கேட்டா வந்து முதல் யாரோ அவருக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது இருக்குன்னா அங்க அந்த எக்ஸம்ஷன் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இப்படி சொன்னவர்கள் கேட்டா ஏற்கனவே இந்த மாதிரி விவாதங்கள் கலைஞர்கிட்டயே நடந்ததா சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டா வீரபாண்டி ஆறுமுகம் கேட்டா வந்து தன்னுடைய மகனுக்கு ஏதோ சீட்டு கேட்கும் போது கேட்டீங்கன்னா வந்து கலைஞர்கிட்ட கேட்கும்போது உனக்கு தான் சீட்டு இருக்கப்பா மகனுக்கு கேட்கிறேன்னு கேட்டேன், ஏன் உன் மகன் வரலையான்னு சொல்லி கூட அந்த அளவுக்கு விவாதம் பண்ணக்கூடிய யாரு வீரபாண்டி ஆறுமுகம். ஆனா இங்க வந்து சில எக்ஸம்ஷன் உண்டு. முதலமைச்சர் உதயநிதி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸம்ஷன் கொடுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா கட்சியை வழிநடத்தக்கூடிய முதல் இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டாவது மூன்றாவது நபர்கள் தான் அவங்க எல்லாம் கொண்டு வரும்போது தான் அவங்களுக்கு மகன்கள் வந்துட்டாங்க. மூத்த தலைவர் ரிட்டையர் ஆகிட்டு ஒரு ஓரமா இருந்தா இந்த சிக்கலே கிடையாது. உங்களுக்கு என்ன பேசணும்னு தெரியாம உங்களுக்கு முதிர்ச்சி கொஞ்சம் கூடுதல் முதிர்ச்சி இருக்கிறதுனால, கூடுதல் கொஞ்சம் அதிகாரம் இருக்கிறதுனால ஆர்வமா சில வார்த்தைகள் விடுறீங்க. ஆனா இது யார் ஃபேஸ் பண்றாங்க? கட்சியோட தலைமை தான் ஃபேஸ் பண்ணுது. அப்ப இவர் வந்து ரிட்டையர்மெண்ட் கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிடணும்னு.
சரி, எக்ஸ்பென்ஸ் அடுத்தடுத்து வரும்போது இதெல்லாம் வந்து கட்சியில அவங்க முடிவு எடுத்துட்டோம். ஆனா வந்து இந்த மாதிரி வரவு மீறி பேசும்போது முதலமைச்சருடைய நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. அதுக்கு மீறி அமைச்சர் பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோ போடும்போது என்ன நிலைமை அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஆலோசனை போயிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. இனிமே அவர் மீதான பார்வை மரியாதை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான், இருக்காது அப்படிங்கிறதையும் பதிவிட்டுட்டு நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.